அனைவருக்கும் வணக்கம். PG TRB 2025 எக்ஸாம்க்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக எல்லோருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். தேர்விற்கு சரியாக 50 நாட்கள் இருக்கு. இந்த 50 நாட்களை மிகச் சரியான முறையில் பயன்படுத்தினால் நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். நாம் தொடர்ந்து சொல்வது போல் ஜென்ரல் டர்னில் உங்களால் வேலை வாங்க முடியும். அதற்கு தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். சிலபஸில் இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்குமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் போகணும். எந்த பகுதியிலுமே நம்ம படிக்கலை அப்படின்னு இருக்கவே கூடாது. உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு முறையாவது ரீட் பண்ணிட்டு தான் போகணும். ஏதாவது நம்ம பெண்டிங் இருந்தது அப்படின்னா தேர்வு எழுதுகிற அன்னைக்கு ஒரு பயம், பதற்றத்தோடு தான் இருப்போம். அந்த பதற்றத்தோடு தேர்வு எழுதும்போது நமக்கு நன்கு தெரிந்த வினாக்கள் கூட தவறாக விடையளிப்பதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. அதனால தேர்வு அன்னைக்கு நம்ம ஒரு கான்ஃபிடென்ட்டோட தேர்வு எழுதணும் அப்படின்னா சிலபஸில் இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்குமே உங்களால் முடிந்த அளவுக்கு கவர் பண்ணிட்டு போகணும். சரிங்களா? அப்படி நம்ம ஒரு திருப்தியோடு போனால் மட்டும்தான் நம்ம சிலபஸை முழுமையாக படிச்சிட்டோம், நம்ம படித்ததுலேருந்து தான் தேர்வில் வினாக்கள் கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு தேர்வு எழுத போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த மாற்றம் உங்களுக்குள்ளார கிடைக்கும். மாறாக இந்த டென்ஷனோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சரியான முறையில் தேர்வு எழுத முடியாது. தொடர்ந்து ரிப்பீட் ரிவிஷன் கொடுத்துக்கிட்டே இருங்க. என்னுடைய நண்பர்கள் எல்லாமே வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி கேட்டாங்க. இந்த டெட்டு PGTRBக்கும் கொண்டு வர போகிறாங்களாமே, செகண்டரி லெவல்லையுமே கொண்டு வரதா ஒரு ப்ரொப்போசல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு நேற்றுக்கே இந்த நியூஸ் வாட்ஸ்அப்லேயே வந்தது. நான் அந்த செய்தியை கேள்விப்படும் போது ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சேன். ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, இந்த செய்தியை கேள்விப்படும் போது என்னுடைய அண்ணன்கள், தம்பிகள், அக்காக்கள், தங்கைகளுக்கு மேலும் படிப்பதற்கு ஒரு ஆர்வம் அவங்களுக்குள்ளார ஏற்படும் என்கின்ற வகையில் நான் மகிழ்ச்சி அடைந்தேன். ஏன்னா நமக்கு இதை பற்றிலாம் யோசிக்க டைம் இல்லை. நம்ம நல்லா படிச்சுட்டு இருக்கோம், நல்லாவும் படிக்க தான் போகிறோம், நல்ல முறையில் தேர்வு எழுத போகிறோம், வேலையும் வாங்க போகிறோம். நமக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இது ஃப்யூச்சரில் தான் வருது. அது ஃப்யூச்சரில் வந்தால் என்ன, வராட்டி போனோம்னா நம்ம அதை பற்றிலாம் யோசிக்க வேண்டாம். நம்ம இந்த தேர்வில் வேலைக்கு போக போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறது, தேர்வு தானே அக்டோபர் மாதம் வைக்க போகிறாங்க, போஸ்டிங் எப்போ போடுவாங்கன்னே தெரியலையே அப்படின்னு கேட்டாங்க. நான் அவங்க கிட்ட சொன்னேன். இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, போஸ்டிங்கில் இப்போ போட மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு. யாருங்க உங்களுக்கு சொன்னது? அதெல்லாம் கிடையவே கிடையாது. டிசம்பரில் நீங்கள் எல்லாருமே ஸ்கூலில் பிஜிஎஸ்டண்டாக ஜாயின் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னேன். டிசம்பர்லையா? அக்டோபர் 12ஆம் தேதி தான் பரீட்சையே எழுதுகிறோம், நாங்கள் டிசம்பரில் ஸ்கூலில் ஜாயின் பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. நான் ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். இப்போ நான் பரீட்சை எழுதும்போது ஜூலை 2ஆம் தேதி தேர்வு எழுதினேன். நான் ஸ்கூலில் முதுகலை ஆசிரியராக ஜாயின் பண்ணது செப்டம்பர் 22. ஜூலை 2ஆம் தேதி பரீட்சை எழுதி செப்டம்பர் 22ஆம் தேதி நான் ஸ்கூலில் பிஜி அசிஸ்டண்டாக ஜாயின் பண்ணேன்.
நான் வந்து ஒரு 8 வருடங்களுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணேன். இப்போ டிஆர்பி எவ்வளவோ அப்கிரேட் ஆகிட்டாங்க, நிறைய மேன் பவர் வந்துடுச்சு, டெக்னாலஜிலாம் நிறைய இம்ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதனால மிக விரைவாக தான் எல்லா நடவடிக்கைகளும் எடுப்பாங்க. அதற்கு நிறைய தேர்வுகள்லாம் என்னால் உதாரணம் சொல்ல முடியும். அதனால் நல்லா படிங்க. நீங்கள் பிஜிஎஸ் ஆக போகக்கூடிய நாள் வந்து வெகு தொலைவில் இல்லை இப்படின்னு தான் நான் சொன்னேன். இப்போ ஏன் நான் வந்து போஸ்டிங் வந்து டிசம்பரில் உங்களுக்கு போடுவாங்கன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரிலாம் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்கள் தொடர்ந்து தன்னம்பிக்கையோடு படிக்கணும். சூழ்நிலைகளை ஒருபோதும் காரணம் காட்டாமல் அந்த சூழ்நிலைகளை உங்களுக்கு தகுந்தாற்போல் மாற்றிக்கொண்டு தொடர்ந்து முன்னேறணும் என்கின்ற நம்பிக்கையில தான் நான் இந்த வீடியோ வந்து பதிவிடுறேன். இனிமேல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே நமக்கு மிக மிக முக்கியமான நாட்கள். அதே போன்று என்னுடைய நண்பர்கள் பொதுவாக எல்லாருமே சொல்றது, இந்த தேர்வு நெருங்க நெருங்க எல்லாருமே படித்ததெல்லாம் மறந்து போன மாதிரி இருக்கு அப்படின்னு தான் பொதுவாக எல்லாருமே சொல்லுவாங்க. நான் உங்ககிட்ட சொன்னேன், படித்தது மறந்து போன மாதிரி இருக்கு அப்படின்னா நீங்கள் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு மட்டும் இல்லை, தேர்வு எழுதக்கூடிய நன்கு படித்து தேர்வு எழுதக்கூடிய எல்லாருக்குமே இதை மாதிரி ஒரு யோசனைகள் தேர்வு நெருங்க நெருங்க இருப்பது இயல்பு தான். அதனால் நீங்கள் ரிப்பீட் ரிவிஷன் இதெல்லாம் வந்து ஒரு பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் ரிப்பீட் ரிவிஷன் தொடர்ந்து எத்தனை முறை வேணாலும் ரிவிஷன் வந்து கொடுத்துக்கிட்டே இருங்கன்னு சொன்னேன். மாறாக உங்களுக்கு வந்து படித்தது மறந்து போன மாதிரி தான் இருக்கணுமே தவிர படித்ததெல்லாம் மறந்து போயிடுச்சுன்னு சொல்லிடக்கூடாது. அப்படி படித்ததெல்லாம் மறந்து போயிடுச்சுன்னு யார் சொல்கிறாங்களோ அவங்க சரியான முறையில் ப்ரிப்பேர் பண்ணல, அவங்க சரியான முறையில் ரிவிஷன் பண்ணல. அவங்களுக்குள்ளார நிறைய சேஞ்சஸ் வந்து கொண்டு வரணும். முதல்ல இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்குள்ளார வர வைக்கணும். நம்ம இந்த தேர்விற்கு படித்து வேலைக்கு போக முடியும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் முதல்ல உங்களுக்குள்ளார வர வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் படிச்சிங்கன்னா இந்த இடைப்பட்ட நாட்களை நம்ம முழுமையாக பயன்படுத்தி கொள்ள முடியும். பயன்படுத்தி கொண்டு நீங்களும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியர் ஆகுவதற்கு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். இதை விட்டுட்டோம்னா அடுத்ததை பற்றிலாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். இந்த தேர்விலே எந்த முயற்சி எடுக்கணும்னாலும் இந்த தேர்விலே எடுங்க, கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். நீங்கள் எந்த கேட்டகரியில் இருந்தாலும் பரவாயில்ல. இனிமேல் நீங்கள் வந்து ஏற்கனவே அரைகுறையாக படிச்சிருந்தாலும் சரி, இல்லை முழுமையாக படிச்சிருக்கும் ஒரு பதற்றம் இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, எதுவுமே டென்ஷன் வேணாம். நீங்கள் பிஜிஎஸ்டன்ட் ஆகப்படக்கூடிய நாள் வந்து வரப்போகுது. அப்போ அதை நினச்சி வந்து நீங்கள் சந்தோஷம்தான் படணும். நாள் குறைய குறைய உங்களுடைய தன்னம்பிக்கை வந்து அதிகரித்து கொண்டே தான் போகணும். எல்லா தகவல்களையுமே பாசிட்டிவாக தான் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். நல்ல முறையில் பயன்படுத்திக்கிங்க. இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அந்த வாய்ப்பினை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் அனைவரும் உங்களுடைய லட்சியமான பிஜி அசிஸ்டன்ட் இலக்கை அடைவதற்கு என்னுடைய சார்பாக வாழ்த்துக்கள். தொடர்ந்து என்னுடைய சப்போர்ட் வந்து நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.